PUDUVAI KURAL செய்திகள். அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து விளக்க ஆலோசனைக் கூட்டம் அதிமுக புதுச்சேரி மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்றது. அதிமுக செயற்குழு கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் குறித்து விளக்க ஆலோசனைக் கூட்டம் புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அதிமுக மாநில கழக செயலாளர் அன்பழகன் அவர்கள் தலைமை தாங்கினார். மாநில கழக அவைத்தலைவர் அன்பானந்தம், மாநில அம்மா பேரவை செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான பாஸ்கர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டன. மேலும் இந்த கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மத்தியில் ஆட்சி பிடிக்கக்கூடிய இந்த இரண்டு அணிகள் இதற்கு முன்பு பல நேரங்களில் வந்து வெற்றி வாய்ப்பை வந்து முழுமையாக இழந்திருக்குது. அப்படிப்பட்ட காலத்தில் நம்ம நாற்பது தொகுதியில் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் நம்முடைய வாக்கு வங்கி என்பது முறையாக மிகப்பெரிய அளவில் வெற்றி இழந்து மறுபடியும் தமிழகத்தில் ஆட்சி பிடித்த காலங்கள் எல்லாம் அவர் நினைவு கூர்ந்தார். அவர் வந்து நம்மிடம் சொன்னது சொன்னது என்னன்னா, இந்த இந்த தேர்தல் முடிஞ்சு போச்சு, அதை விட்டுடுங்க, எதிர்காலத்தில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய புனித ஆட்சியை இங்கும் அதே நேரத்தில் கொண்டு வருவதற்கான அண்ணன் அவர்கள் கூறிய கழக பணிகள் குறித்த கருத்துக்களை இன்றைக்கு நிர்வாகிகளுடைய கூட்டத்தில் எடுத்துரைத்தோம். குறிப்பாக வந்து தெருமுனை பிரச்சாரங்கள் கூட்டுவது, தெருமுனை பிரச்சாரங்கள் நடத்துவது, ஆளும் பிஜேபி என்ஆர் காங்கிரசுடைய மக்கள் விரோத செயலை மக்கள் மத்தியில் கொண்டு செல்வது, மக்களுக்கு உரிய திட்டங்களை பல்வேறு போராட்டத்தின் மூலம் மக்களுக்கு பெற்றுத் தருவது, கழகத்தில் இளம் பெண்கள் மற்றும் இளைஞர்களை அதிக அளவில் உறுப்பினர்களாக சேர்ப்பது உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனைகள் இங்கு வந்து கொடுக்கப்பட்டது. இன்றைய தினம் வந்து தமிழகத்தில் மறைந்த தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய நாணய வெளியீட்டு விழாவை தமிழகத்தில் ஆட்சி செய்யும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு ஒரு விழாவாக நடத்தினார்கள். அதில் வந்து அந்த விழா சம்பந்தமாக பத்திரிகையில் அந்த விழா சம்பந்தமாக மத்தியில் ஆளக்கூடிய பிஜேபியிலிருந்து மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் இங்கே கலந்து கொண்டது, தமிழகத்தினுடைய பிஜேபி தலைவர் அண்ணாமலை அவர்கள் கலந்து கொண்டது மற்றும் தமிழகத்தினுடைய பிஜேபி சேர்ந்த சில அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மறைந்த கலைஞர் கருணாநிதி அவர்கள் அவர்களுடைய புகழ் பாடியது உள்ளிட்டவையெல்லாம் வந்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் குறிப்பிட்டு பிஜேபியும் திராவிட முன்னேற்ற கழகமும் கள்ள உறவு வைத்துள்ளது இன்றைக்கு தான் வந்து வெளியில தெரிஞ்சுக்குது. பிஜேபியினுடைய பி டீம் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வந்து எங்களுடைய எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அதை தெரிவித்திருந்தார். உடனே அதுக்கு வந்து பதிலளிக்கிறேன் என்கின்ற போர்வையில் மரியாதைக்குரிய தமிழகத்துடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் ஒரு முதலமைச்சர் என்பதையும் மறந்து முன்னாள் முதலமைச்சர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை பற்றி நீ ஒரு மனுஷ ஜென்மமா அப்படின்னு வந்து தரம் தாழ்ந்து பேசுவதெல்லாம் என்பது வந்து உனக்கெல்லாம் வந்து சரியான வந்து வந்து மூளை இருக்குதா உனக்கு, அப்படிலாம் வந்து பேசுவது என்பது வந்து தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு முதல்ல நாவடக்கம் தேவை. இது வந்து அவங்க அப்பாவுடைய நூற்றாண்டு விழா, நாணயம் வெளியீட்டு விழா. இந்த விழாவே வந்து சர்ச்சைக்கு உள்ளாக்குறது யாருன்னு கேட்டால் அவருடைய அவருடைய புதல்வர் ஸ்டாலின் தான். இப்போ திடீர்னு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து எங்க எங்களுடைய முன்னாள் முதலமைச்சரை பார்த்து கேட்குறாரு, உனக்கு ஏதாவது உனக்கு ஏதாவது தெரியுமா இதை பற்றி? உனக்கு ஒருமை இல்லை, உனக்கு ஏதாவது தெரியுமா? இந்த விழா வந்து மத்திய அரசாங்கம் நடத்தின விழா. மத்திய அரசாங்கம் எந்த நாணயம் வெளியீட்டு விழாவையும் இது வரைக்கும் நடத்தினதே கிடையாது. மகாராஷ்டிராவில் அந்த சிவசேனா கட்சியினுடைய தலைவர் பால் தாக்கரே அவர் அவருடைய நாணயம் வெளியீட்டு விழா கூட அந்த கட்சி தான் நடத்துச்சு. அதே போல வந்து புரட்சி தலைவருடைய நாணயம் வெளியீட்டு விழாவை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் நடத்துச்சு.
நீங்க இந்த விழாவை வந்து புதுச்சேரி இந்த இந்த விழாவை வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் தான் நடத்துனீங்க. எல்லா பத்திரிகை விளம்பரத்துலையும் அந்த கோயில் கோபுரம் இருக்கும், கீழே வந்து தமிழக தலைமைச் செயலாளர் தான் கையெழுத்து போட்டுப்பார். தப்பு இல்லை, நீங்க நடத்திங்க. அதை ஏன் மறைச்சு நாங்க நடத்தல, மத்திய அரசாங்கம் தான் நடத்துச்சுன்னு சொல்லிட்டு எதுக்கு சொல்லணும்? இப்போ நீங்க நாள் வந்து மத்திய அரசை திறந்தாழ்ந்து, மத்திய அரசையும் இந்த நாட்டு பிரதமரையும் திறந்தாழ்ந்து மத்திய அரசை வந்து ஒன்றிய அரசுன்னு சொல்லிட்டு அகில இந்திய அளவில் வந்து குறைச்சி மதிப்பிடுவது, தினசரி வந்து இந்த நாட்டினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை பற்றியும் பிஜேபி அவர்களை பற்றியும் சகட்டு மேனிக்கு திமுக தலைவர் ஸ்டாலின் பேசுனதெல்லாம் பிஜேபி வந்து அதெல்லாம் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்கிறதா என்பது எங்களுக்கு எங்களுக்கு தெரியல. அது இதை விட ஒரு படி மேலே போய் நாங்கள் வந்து திமுகவுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த செயலைத்தான் வந்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் சுட்டி காட்டினார். இதுக்கு வரிந்து கொட்டி இதுக்கு வந்து என்னன்னு கேட்டா திமுகவால ஆட்டுக்குட்டி அண்ணாமலைன்னு சொல்லிட்டு செல்ல பேர் வைக்கப்பட்ட அண்ணாமலை வரிந்து கட்டி கொண்டு எங்களை வந்து சகட்டு மணிக்கு பேச வர்றாரு. அப்போ இதுல வந்து திமுகவும் பிஜேபியும் ரகசிய உறவுலாம் கிடையாது, நேரடியான உறவினுடைய வெளிப்பாடு. திமுகவை நாங்க திட்டினோடனே பிஜேபியால தாங்கிக்க முடியல பதில் சொல்றீங்க. இப்போ இது வந்து அரசியல். இப்போ நீங்க வந்து புதுச்சேரி, நீங்க வந்து வந்து தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கிறீங்க, மத்தியில் பிஜேபி ஆட்சியில் இருக்குது, உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும், மாநிலத்துக்கு மாநிலத்துக்கு நிதி கேட்பீங்க. இன்னும் வந்து உங்களுடைய அமைச்சர்லாம் செந்தில் பாலாஜி போன்ற அமைச்சர்லாம் வெளியில வரணும், ஏற்கனவே இருந்த அமைச்சர்கள் எல்லாம் இப்போ வந்து வழக்கு பாஞ்சு நிற்குது, அவங்க அதுல இருந்து வந்து விடுவிக்கப்படணும். இன்னும் வந்து அந்த ஜாபர் சாதிக்குன்றவன் வந்து அந்த போதைப் பொருள் தடுப்பு மன்னன், அவன் வந்து திமுக சேர்ந்தவன், அவன் யார் யார் பேரே சொல்லிக்கிறான், அதுல இருந்தா நீங்க ரிலீஸ் ஆகணும். இதுக்கெல்லாம் நீங்க வந்து மத்திய அரசாங்கம் கூட தொடர்பா இருங்க, உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. ஏன் கேட்பாங்க? ஆமான்னு சொல்லிட்டு போங்க. ஆனா பிஜேபி கூட எங்களுக்கு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டு சகட்டு மீன் திட்டிக்கின்னு இந்த நாடகத்தை வந்து திமுக வந்து அரங்கேற்றுவது யாருக்கு ஒன்னா, யாரை ஒன்னா இவங்க ஏமாத்தலாம்னா சிறுபான்மை மக்களை ஏமாத்தலாம். அதுக்கு அடுத்தது இவங்களுடைய திமுகவில் இந்த கூட்டணி கட்சியா இருக்கிறாங்க இல்லையா, இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுடைய கிளை கழகம் மாதிரியே சில சில வந்து வந்து கூட்டணி கட்சிகள் அங்கே இருக்குது. இந்த மாதிரி கட்சிகளை ஒன்னா மாண்பு முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய இந்த வந்து பொய்யான தகவல் வந்து ஒரு ஏற்புடையதாக இருக்கும். அதனால வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு நாவடக்கத்தோட பேசணும் எதுவாக இருந்தாலும். இப்போ எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் வந்து அந்த மாதிரிலாம் பேச மாட்டார், நீனு கூட பேச மாட்டார். இவரு உனக்குன்றாரு, மைக்கு பிடிச்சி நீ மனித ஜென்மமே கிடையாதுன்றார், உனக்கு மூளை தான்னு கேட்குறாரு. தப்பு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாகுது. இதெல்லாம் கண்டிச்சு நாங்கள் தீர்மானம் போட்டுருவோம்.
இல்லையா, புதுச்சேரியை பொறுத்த மட்டும் திமுகவும் பாஜகவும் தொடர்ந்து வந்து வந்து ரகசிய உறவுல இருக்குதுன்னு நான் நான் வந்து தொடர்ந்து சொல்லின்னு தானே வரேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுகவினுடைய தலைவர், தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திமுகவை சேர்ந்தவர் மரியாதைக்குரிய ஸ்டாலின் அவர்கள் மோடியை பற்றியும் பிஜேபி கட்சியை பற்றியும் பொய்யான தரக்குறைவான வார்த்தைகளை விமர்சனம் செய்யும் போது கூட இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள் அவங்கள பற்றி இங்க இருக்கிற பிஜேபியில் இருக்கக்கூடிய யாருமே அதை எடுத்து வாய் திறந்ததே கிடையாது. ஈவன் அந்த அந்த பிஜேபியில் இருக்கிற எந்த அமைச்சர், அவர் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் இருக்கிறார்களே நமச்சிவாயம், அவர் உட்பட சொல்றான், யாருமே வந்து திமுக எதிர்த்து பேசுனதே கிடையாது. அப்போ இதை நான் சொல்லுவேன், திமுகவும் பிஜேபியும் புதுச்சேரி மாநிலத்தில் பொறுத்த மட்டும் சீக்கிரட்டு உறவுல இருக்கிறாங்கன்னு. இப்போ கொஞ்சம் அவங்க கொஞ்சம் இதுவாகிடுவாங்க லிபரலா. நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் மிக மிக ஒரு திறமையான முதலமைச்சர். சட்டமன்றத்துக்குள்ள ஆளும் அரசுக்கு எதிராக பல கட்சிகள், திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் இருந்தாலும் புதுச்சேரி மாநில சட்டமன்றத்தை பொறுத்த மட்டில் சட்டமன்றத்துக்குள்ள எதிர்கட்சிகளே இல்லாத ஒரு நிலைப்பாட்டை உருவாக்கி வைத்திருப்பவர் நம்மளுடைய முதலமைச்சர். அதனால வந்து அவர் வந்து எதை பத்தியும் அவருக்கு அவர் வந்து கவலைப்பட வேண்டியதே கிடையாது. எப்படி ஆட்சி மாற்றம்? காங்கிரஸ் ரெண்டு எம்எல்ஏ தான், திமுக ஆறு எம்எல்ஏ. நீங்க வேற கட்சி கூட தானே போய் ஆகணும். ஒன்று என்ஆர் காங்கிரஸோட போகணும், இல்லை பிஜேபியோட போகணும். வைத்திலிங்கம் என்ன பிஜேபியோட போறேன்றாரா? இதை நீ கேட்கலையா?